நாளும் கோளும் என்ன செய்யும் அப்படிங்கிறதை பற்றி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், அது மட்டும் இல்லைங்க, உங்களோட திசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்துல அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேசராசி, காலச்சக்கரத்தின் முதல் ராசியா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல பார்த்தோம்னா ஒரு அற்புதமான பலன் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கல, இது நாள் வரையும் கேதுவின் பிடியில் ஐந்தாம் இடத்தில் கேதுவின் பிடியில் இருந்த உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு போறார். இது ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. இது நாள் வரை உங்களுக்கு இருந்து வந்த குழப்பம், தடைகள், எடுத்த காரியத்தில் இருந்து வந்த தடைகள், தாமதமான சில விஷயங்கள், வேலையில் இருந்த நெருக்கடி, தொழில் செய்யணும் அப்படின்னு தொழில் சார்ந்த அமைப்புகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகுது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கேதுவை விட்டு உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் விலகிறார். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போறார். ஆறாம் இடத்தில் போய் செவ்வாய் பகவான் அமர்வது நல்லதா அப்படிங்கிறது அடுத்த கேள்வியா நமது நேயர்களுக்கு இருக்குது. ஆறாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துக்கு போறதுனால எதிரிகள், வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், தேவையில்லாத மனக்குழப்பம், அது மட்டும் இல்லாமல் எதையும் சமாளிக்கலாம், எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க இருக்குது அப்படிங்கிறத விட கெட்ட விஷயங்கள் இனி நடக்கிறது இல்லை, குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் உங்களுக்கு. பாருங்களேன், தொடர்ச்சியாக கடந்த ஆறு மாத காலமா மேசராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நெருக்கடிகளை சந்திச்சாச்சு. எடுத்த காரியங்கள் எதுவும் சரியா நடக்கலை, அலைச்சல், வீடு வண்டி வாகனங்கள் திட்டமிட்டபடி எதுவும் செய்ய முடியல, குடும்பத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், நம்ம ஒன்று சொல்ல குடும்பத்தில் ஒன்று சொல்ல அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான சிக்கல்களை சந்திச்சாச்சு. ஆமாம், தேவைகளை நிறைவேற்ற முடியல, அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றுறதுல ஒரு சிரமம் ஏற்பட்டுச்சு. அதுலேயும் அரசு ஊழியர்கள், அரசு சார்ந்து இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான நெருக்கடிகளை சந்திச்சா, மேலதிகாரிகளோட நெருக்கடிகள் அப்படின்னு பல்வேறு விதமான சங்கடங்களை சந்திச்சாச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குழப்பம். கடந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா கடந்த இர ஒன்றரை மாதமாக ரொம்ப குழப்பம், மனக்குழப்பம். எதை செய்யறது எதை செய்யறது இல்லை, எதை செஞ்சால் நல்லா இருக்கும், எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிறது மாதிரி குழப்பமான சூழ்நிலையை இருந்தவங்க தான் நம்ம மேசராசி அன்பர்கள். மேசராசியை பொறுத்த வகையில் குரு பெயர்ச்சி வந்துருச்சு, சனி பெயர்ச்சி வந்துருச்சு, இப்படின்னு பல்வேறு விதமான ராஜகிரகங்களின் பெயர்ச்சி வந்தும் நல்லதே நடக்கலை அப்படிங்கிற ஒரு புலம்பல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா உங்களுடைய ராசிநாதன் பல்வேறு விதமான தடைகளை தாண்டி இப்பதான் ஒரு தெளிவான நிலைக்கு வந்திருக்கார். இன்னொரு விஷயம், நல்ல விஷயம், உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள், கடன் பிரச்சனைகளை படிப்படியாக அடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உடல் உபாதை, நோய்க்கு மருத்துவம் பார்த்தவர்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. நம்ம கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல பார்த்தீங்கன்னா பகைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைமுக எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அருமையாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வேலை தொழில் வருமானம் இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்மளோட அடுத்த கேள்வியாக இருக்குது. வேலை தொழில் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க இனிமே உங்களுக்கு சிறப்படையக்கூடிய காலகட்டம் தான். இரண்டு கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அற்புதமாக குரு பகவானோடு இணைவு பெற்று இருக்கிறாங்க. குரு சுக்கிரன் இணைவு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீ எடுத்த முயற்சிகள், இப்போ எது சார்ந்த முயற்சிகளை நீங்கள் எடுத்துட்டீங்களோ அது சார்ந்த லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. பழைய விஷயங்களில் எடுத்த முயற்சிகளோட பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இடமாற்றம், புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா மாறுதல்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை, இடம், வீடு சம்பந்தப்பட்ட மாறுதல்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அப்ப ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மாற்றத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு.
அப்போ கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைக்குமா வேலை இல்லாதவங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைக்கும். அலைஞ்சாச்சு, மூன்று நான்கு மாதங்களாக அலைஞ்சாச்சு, உறுதியாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுல எந்தவித தடையும் இனி இல்லை உங்களுக்கு. அதே போல் மனசுலேயே இப்போ பார்த்தீங்கன்னா நம்பிக்கை பிறந்துடும். ம் இனிமே தான் தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அளப்பரிய லெவலில் வரக்கூடிய. ஏற்கனவே மேசராசி அன்பர்களை பொறுத்த வகையில் அதற்கு குறைபாடு இல்லாதவர்களாக இருக்கிறீங்க. இருந்தாலும் இந்த கடந்த மாதங்களில் ஏற்பட்ட பல்வேறு சிக்கல்களாலும் இன்னல்களாலும் கொஞ்சம் மனத்தளர்வு ஏற்பட்டு போச்சு. இனிமேலுக்கு அந்த மாதிரி இருக்காது. இனிமே பார்த்தீங்கன்னாக்க எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு பல்வேறு விதமான மாற்றங்கள், பல்வேறு விதமான நன்மைகள் உங்களை தேடி நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலச்சூழல் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா உங்களுக்கு பாக்கிய அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இருக்கார் இல்லையா, அவர் இது நாள் வரையும் நல்லா தான் இருக்கிறார். இந்த ஆகஸ்ட் மாசத்தின் பதினாறாம் தேதிக்கு பிறகு என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா கேதுவோட போய் இணைகிறார். இப்பதான் உங்களுடைய ராசிநாதன் கேதுவோட இணைஞ்சு பிரிஞ்சு ஷிஃப்ட் ஆயிட்டார். அடுத்து பார்த்தோம்னா மனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் சொல்லக்கூடிய சூரியன் போய் இணைகிறதுனால இந்த மாதத்தோட பிற்பகுதியில் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் வரும். அது யாராருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள், அடுத்து அரசியல் தலைவர்கள், அது மட்டும் இல்லைங்க தனியார் துறையில் நிர்வாக பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு இன்னல்கள் வரக்கூடிய காலகட்டம், குழப்பமான சூழ்நிலைகள் வரக்கூடிய காலகட்டம், தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. கவனம் வேணும். அப்போ இது சார்ந்து இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய அனைவருமே ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்த பின்னு அவசரப்படாமல் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கல, மாணவர்களுக்கு நல்லா இருக்கு. இனிமே மாணவர்களை பொறுத்த தடை அப்படிங்கிறதுக்கு வேலை இல்லை. துணிச்சலாக படிக்கலாம். படிப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. உயர்கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கேட்ட இடத்துலலாம் உங்களுக்கான படிப்புக்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். அவங்கள பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும்.
பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. எவ்வளவு காலம்தான் பொறுமையாக இருக்கிறது அப்படின்னு சில பேர் கேட்கறது உண்டு. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இருக்குது இந்த காலகட்டம். ஏன்னா விரய செலவுகள், குடும்பத்திற்கான விரய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வரத்தான் செய்யுது. அதனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா ஆறு பனிரெண்டுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இன்னல்களை கொடுக்கும். அது என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வெப்பம் சார்ந்த, உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள் வரும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க சில பேருக்கு நெஞ்சு எரிச்சல், கழுத்து வலி, ஜாயிண்ட் பெயின், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து சில பேர் பார்த்தீங்கன்னா முதலீடு சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்கா அப்படின்னு பல பேர் கேட்கறது உண்டு. அதே போல் தொழில் அமைப்புகள் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்கிறது அப்படிங்கிறது மிக உகந்த காலகட்டமாக இல்லை. காரணம் என்னன்னா, தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரவம் பெற்று பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இன்னொன்று ஏழரை சனி காலம் வேற. அதனால இந்த காலகட்டத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே போல சூரியனும் பார்த்தீங்கன்னா கேதுவோடு இணைவு பெறும் காலகட்டமாக இருக்கிறதுனால அவசரம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஆக மொத்தத்தில் மேசராசியை பொறுத்த வகையில் நன்மைகள் நிறைந்த மாதமாக, தீமைகள் ஒளிந்து நன்மைகள் நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது அற்புதமாக தொடங்குது. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ஆறுமுக கடவுளான முருகன் தான் வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தொழில் வளர்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.